வணக்கம். இன்று உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். ஆன்மீக தகவல்கள் பற்றியும் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் தெரிந்து கொள்ள போவது பணம் எப்படி கையில் தங்கும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதாவது சித்தர்கள் சொன்ன சில வழிகளை பற்றி இன்று நாம் தெரிந்து கொள்ளலாம். பணப்பெட்டியில் ஒரு சில பொருட்களை வைத்தால் பண வசியம் என்று சொல்லப்படுகிறது. அந்த பணத்திற்கு ஈர்ப்புத்தன்மை கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில் இன்று முதலில் மல்லிகைப்பூ வாங்கி பணப்பெட்டியில் வைக்க பணம் தங்கும் என்று கூறப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் கண்ணாடி, முகம் பார்க்கும் கண்ணாடி, பச்சை கற்பூரம் இவற்றை பணம் வைக்கும் பெட்டியில் வைத்தால் பணம் தங்கும் என்று கூறப்படுகிறது. பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காய், பழைய தாமரைப்பூ காசுகள் இவற்றை வைத்தால் பணம் நிற்கும் என்றும் இது பண வசியம் என்றும் கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட பொருட்களை வாங்கி பணப்பெட்டியில் வைக்க கண்டிப்பாக பணம் நிலைத்து நிற்கும், குறைந்த செலவே ஆகும் என்று கூறப்படுகிறது. சம்பளம் வாங்கி முதலில் மல்லிகைப்பூ வாங்க மற்றும் கல்லுப்பு வாங்கினாலும் நமக்கு வரக்கூடிய செலவுகள் நன்மையான செலவுகளாக மாறும் என்றும் கூறப்படுகிறது. இன்று நாம் இந்த பதிவில் தெரிந்து கொண்ட விஷயம் பச்சை கற்பூரம், ஏலக்காய், மல்லிகைப்பூ, முகம் பார்க்கும் கண்ணாடி, கல்லுப்பு இவைகளை வாங்கினால் பணம் கையில் தங்கும் என்பதை பற்றி தெரிந்து கொண்டோம். நாளை வேறொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.